Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே மாதிரி ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய தொடர்ச்சியான ஆதரவு நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கு. இதன் மூலமாக தொடர்ந்து உங்களுக்கான புது புது மருத்துவ சேவைகளை நாம் வழங்கி கொண்டே வருகிறோம். சரிங்களா? அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மருத்துவ தகவல் என்னன்னா, ஆண்களினுடைய சைஸ், அதாவது நீளத்தை எப்படி அதிகப்படுத்தணும், தடிமனை எப்படி அதிகப்படுத்தணும், இந்த ரெண்டையும் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீளத்தை மட்டுமே நீங்கள் ரொம்ப குறிப்பிட்டு சொல்கிறீங்க, தடிமனாகணும்னு எங்களுக்கு விருப்பம் இருக்குது. சில பேருக்கு நீளம் இருக்கும், பட் குச்சி மாதிரி இருக்கும், அப்படியும் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆண்களினுடைய சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சில டிப்ஸ் என்னென்னங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது இனிமேல் எனக்கு சின்னதாக இருக்குங்கிற ஒரு கடுகளவிலான ஃபீலிங் கூட உங்களுக்கு இருக்கவே இருக்காது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சில விஷயங்களை அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். இது மிக முக்கியமான விஷயங்கள். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணை இல்லறத்திலே திருப்தி பண்ணுறதுக்கு ஒரு ஆணுக்கு சைஸ் ஒரு பிரச்சனையே இல்லை, சைஸ் அவசியமும் இல்லை. இதை ஆண்கள் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பல ஆண்கள் என்ன மனதளவில் நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, நீளமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்மளுடைய துணையை திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை வச்சுக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. சிறிய அளவிலான சைஸ் வச்சுக்கிட்டோ அல்லது சைஸை யூஸ் பண்ணாமலேயோ, அதாவது உறுப்பை உபயோகப்படுத்தாமல் கூட உங்களால் உங்களுடைய துணையை சந்தோஷப்படுத்த முடியும். அப்போது இந்த சைஸ் அப்படிங்கிறது எதுக்குங்க அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு ஒரு கவர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நல்லா பெரிதாக நீளமாக தடிமனாக இருந்தால் ஒரு அட்ராக்ஷன், ஒரு கவர்ச்சிக்கான ஒரு டூலாக தான் இது பார்க்கப்படுது. ஒன்று. ரெண்டாவது இனப்பெருக்க விஷயம். குழந்தை பொ பிறக்கணும்னா அது மூலமாக தான் திரவம் வெளியாகும், அதுதான் போய் கருமுட்டை அடைஞ்சு குழந்தை பிறக்குது. ஸோ ஒன்று ஒரு கவர்ச்சி, இன்னொன்று இந்த இனப்பெருக்கம். இந்த ரெண்டுக்காக மட்டும்தான் ஆணுடைய அந்த மர்ம உறுப்பு இருக்கே தவிர மற்றபடி உங்களுக்கு அதை மட்டுமே வைத்து ஒரு பெண்ணை திருப்தி அடைய வைக்க முடியும் என்ற எண்ணமே தவறு. எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஒரு பெண்ணுடைய மர்ம உறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது முதல் இரண்டு இன்ச் மட்டுமே உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உணர்வு நரம்புகளே இருக்காது, it's empty. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாட்டியோட சுருக்கு பைய நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். இப்போ பாட்டியோட சுருக்கு பை பார்த்தீங்கன்னா மேலே கயிறு போட்டிருப்பீங்க, அதுதான் நரம்பு பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம். முதல் ரெண்டு இன்ச் வரைக்கும் அந்த கயிறு பகுதி, அதுக்கு கீழே எதுவும் இல்லை, it's empty. அதுதான் இங்கேயும், அதுதான் இங்கேயும். ஸோ உங்களுக்கு இரண்டு இன்ச் அளவுக்கு மேலே இருந்ததுன்னு சொன்னாவே அதுவே போதும். நாங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா எப்படி சொல்லுவோம்னா மூணு இன்ச் சொல்லுவோம். ஒரு ஆணுக்கு எழுச்சி நிலையிலே மூன்று இன்ச் இருந்தது என்று சொன்னால் it's normal, அதுவே போதும். இது நீங்கள் ஸ்கேல் வச்சு அளக்கலாம், டேப் வச்சு அளக்கலாம். சரிங்களா? அதுவும் இதை நீங்கள் அளக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இருந்த உடனே உடனடியாக அளந்துட முடியாது. அதுக்கு சில விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும். ஏன்னா பல ஆண்கள் இப்போ நான் சைஸை சொன்ன உடனே அளக்கிறேன் அப்படின்னுட்டு உடனே டேப்பு ஸ்கேல்லாம் எடுப்பீங்க. எப்பயுமே மனிதர்களினுடைய சில உறுப்புகள் சுருங்கி விரிகிற தன்மை பெற்றது. அதில் முதன்மையாக இருக்கிறது கண்ணுக்குள்ளே இருக்க அந்த கருவிழி பாப்பா. சமயத்துக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும் தன்மை பெற்றது. நீங்கள் ஒரு பதட்டமான சூழ்நிலையில், பயமான சூழ்நிலையில இருந்தீங்கன்னா கருவிழி பாப்பா நல்லா விரிவடையும். நார்மலான டைமில் நார்மல் சைஸில் இருக்கும். அதே தான் எங்கேயும்.
ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பாகப்பட்டது சாதாரண நிலையில், நார்மலான டைமில், அதாவது சுருங்கிய நிலையில் ரொம்ப சிறிய அளவில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சுண்டு விரலுக்கும் குறைவான சைஸில் கூட இருக்கலாம். அந்த ஒரு சிறிய அளவில் இருக்கக்கூடிய உறுப்பு நல்ல பலூன் மாதிரி எழுச்சி அடையணும்னா அங்கு இரத்த ஓட்டம் நல்லா பாயணும், நரம்புகள் நல்லா புத்துணர்ச்சியாக செயல்படணும், இரத்த குழாய்கள் நல்லா புத்துணர்ச்சியாக செயல்படணும், உள்ளே இருக்க டிஷ்யூஸ் நல்லா புத்துணர்ச்சியாக செயல்படணும். இத்தனை விஷயமும் அங்கே ஒர்க் ஆகும்போது மெயினாக பிளட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ரத்த ஓட்டம். இது ஃபோர்ஸாக இருக்கும்போது கண்டிப்பாலும் உங்களால் நல்ல ஒரு நீளமான உறுப்பினை அடைய முடியும். பல பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து சில டைமில் சின்னதாக இருக்குது, சில டைமில் பெரிதாக இருக்குது அப்படிம்பா. அதுக்கு என்ன காரணம்னா உங்களுக்கு சரியாக அந்த உணர்வு ஏற்படலை, அதனால் உங்களுக்கு சரியான முறையில் ரத்த ஓட்டம் போகலை, அதனால் உங்களுக்கு குறைவான அளவுக்கு தான் எழுச்சி ஏற்படுது. ஸோ நம்ம என்ன சொல்லுவோம்னா, அந்த உணர்வுகளை அதிகப்படுத்துங்க. அதுக்கு என்னென்ன பண்ணலாம்னா, சில உணவுகள் இருக்குது, சில எக்ஸசைஸ் இருக்குது. இதன் மூலமாக உணர்வுகளை அதிகப்படுத்தலாம், டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அதிகப்படுத்தலாம். இயற்கையாகவே நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டால், இந்த ஹேண்ட் ஜாப் செய்கிறாங்க இல்லையா ஆண்கள், கை பழக்கம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதை வந்து ஆண்கள் ரெகுலராக செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா உறுப்பில் சின்ன தளர்வு இருக்கும். பட் it's completely temporary, இது வந்து பர்மனெண்ட் அல்ல, சரிங்களா? உடனே ஐயோ நான் செஞ்சுட்டேனே அது சின்னதாயிடுச்சேன்னு பயப்படாதீங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தளர்வாக இருக்கும், கொஞ்சம் நேரமோ அல்லது கொஞ்சம் நாட்களோ. ஒரு நாள் இப்போ இன்றைக்கி செய்கிறீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு தளர்வு இருக்கும். ஏன்னா ஒரு அது ஒரு மிஷின் மாதிரி தாங்க. நம்ம உடல் உறுப்புகளும் மிஷின் மாதிரி தான். மிஷின் வந்து தொடர்ச்சியாக வேலை செஞ்சால் சூடாகி ஆஃப் ஆகிடும். கொஞ்சம் ஹீட் அடங்கின வேண்டி போட்டிங்கன்னா மறுபடியும் ஆன் ஆகிடும், சரிங்களா? அதுதான் இங்கேயும் வந்து அப்ளை ஆகுது. ஸோ நீங்கள் இப்போ இதை அளக்க போகிறீங்க, உங்களோட சைஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், அளக்கிறதுக்கு குறைஞ்சது மூணு அல்லது நாலு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் ஹேண்ட் ஜாப் செய்கிற பழக்கம் இருந்தால் அதை செய்கிறத நிப்பாட்டிடுங்க. ஏன்னா அப்போ தான் கரெக்டாக டெஸ்டோஸ்டரான் கவுண்டும் அதிகரிக்கும், நல்ல ரத்த ஓட்டம் இருக்கும், நல்ல ஒரு அந்த உணர்வும் இருக்கும்.
சரிங்களா? ஸோ ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ், ஏன்னா நீங்கள் இப்போ இதை நீங்கள் கேட்ட உடனே செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட நீங்கள் காலையில் செஞ்சுருக்கலாம் ஹேண்ட் ஜாப், நேற்று செஞ்சுருக்கலாம். ஸோ அங்கே ரத்த ஓட்டத்தோட ஃபோர்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இயற்கையான முறையில் எந்த அளவுக்கு சைஸுன்ட்டு உங்களால் சரியாக கணக்கீடு பண்ணாமல் போயிடலாம். அதனால் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி அளக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஹேண்ட் ஜாப் செய்கிறத தவிர்த்துடுங்க. ஒன்று. ரெண்டாவது, எப்பயுமே அளக்கும்போது நல்லா அந்த ஃபுல் உணர்வில் இருக்கணும். அதான் சொல்லுவாங்க, நீ ஆண் வந்து இருக்கிறாங்கன்னா உச்சம் அடைவதற்கு முன்னாடி ஸ்டேஜில் உறுப்பு எந்த சைஸுக்கு எழுச்சி அடைஞ்சிருக்கோ அதை தான் நீங்கள் அளக்கணும். ஸ்டார்டிங்கில் இப்போ இப்போ உணர்வு ஏற்படுது, பெருசாகுது, அப்போ அளந்து பார்க்கலாமா அப்படின்னு இல்லாமல், ஏன்னா நீங்கள் அப்போ அளந்தீங்கன்னா சில நேரங்களில் அந்த ரத்த ஓட்டத்தோட ஃபோர்ஸ் கம்மியாக இருக்கும்போது சின்ன அளவில் உங்களுக்கு தோற்றம் அளிக்கலாம், உங்களுக்கு அப்படி இருக்கும். ஆனால் உச்சக்கட்டம் அடை அடையக்கூடிய அந்த சமயத்தில் தான் ஃபுல் ஃபோர்ஸில் அந்த உறுப்பு வந்து நல்ல எழுச்சியோட நீளமாக இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் தான் நீங்கள் கரெக்டாக அளந்து பார்க்கணும். அது எப்படின்னா, நீங்கள் உச்சம் அடைவதற்கு முன்னாடி ஸ்டேஜ், இந்த டைமில் ஒரு ஸ்கேலோ அல்லது ஒரு டேப்போ வச்சு அளந்து பாருங்க. இது மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்ததுன்னு சொன்னால் it's completely normal. இப்போ நான் அளந்து பார்த்தேங்க, இது எனக்கு ஒரு மூணு இன்ச் இருக்குது இல்லை நாலு இன்ச் இருக்குது அப்படின்னா it's completely normal. ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெண்டு இன்ச்சே போதுமானது ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துறதுக்கு. சரிங்களா? அடுத்த விஷயம் என்னென்னா, அளக்கும்போது நீங்கள் அடிவயிற்று தசை, அந்த உறுப்புக்கு மேலே இருக்க அந்த தசையில் வச்சு அளக்கும்போது நல்லா உள்ளே தள்ளி அளங்க. உள்ளே இருக்க அந்த அந்த இடுப்பு எலும்பில் முட்டணும், அந்த மாதிரி வச்சு அளங்க. எலும்பில் இடிக்கணும், அப்படி வச்சு அளங்க. Because வந்து சில நேரங்கள்ல ஆண்களுக்கு தொப்பை போடும் பொழுது அந்த உறுப்புக்கு மேலே இருக்கிற சதை வந்து அதிகமாக போடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதனால் வந்து கண்டிப்பாக உறுப்பு வந்து அந்த சதையோட நிறைய கவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் கரெக்டான சைஸ் உங்களுக்கு தெரியாமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் நல்லா அந்த உள்ள வச்சு அந்த எலும்பில் இடிக்கிற அளவுக்கு வச்சு நீங்கள் அளங்க. சரிங்களா? இது மிக முக்கியமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து இப்படி அளந்த வேட்டி நம்மக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த அளவுகள் போதுமான்னு கேட்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, மூணு இன்ச் இருந்தால் போதும். இது எல்லா ஆண்களுக்கும் இருக்கும். எல்லா ஆண்களுக்குமே அட்லீஸ்ட் ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும். நான் மூணு இன்ச் எக்ஸ்ட்ரா தான் சொல்கிறேன், ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும். இது எல்லாத்துக்குமே இருக்கும். பட் நிறைய ஆண்கள் என்ன சொல்கிறாங்க, நீளம் இல்லை, தடிமன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நீளம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் பண்ணிட்டேன். நீளம்ங்கிறது ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். நீங்கள் ஒரு ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்தலாம். சில நேரங்களில் தடிமன் குறைவாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. சுற்றளவு இது எதனால அப்படின்னா, உறுப்புகளை பல வகையில வகைப்படுத்துறாங்க. குக்கும்பர், பென்சில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேரட், இந்த மாதிரி சில காய்கறிகளோடையும் சில பொருட்களோடும் வகைப்படுத்துகிறாங்க. இந்த இந்த குக்கும்பர் அப்படிங்கிறது வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும். அந்த தோற்றம் நல்லா தடிமனாக நல்லா குண்டாக இருக்கும். கேரட் இது எப்படி இருக்கும்னா ஓரளவுக்கு பெரிதாக இருக்கும், பட் ரொம்ப பெரிதாகவும் இருக்கும், பெரிதாகவும் இருக்காது, சின்னதாகவும் இருக்காது, நடுத்தரமாக இருக்கும். இது வந்து ரெண்டாவது வகை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பென்சில் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப குச்சியாக இருக்கும், நீளமாக இருக்கும், பட் ரொம்ப குச்சியாக இருக்கும். இப்படி பல வகைகளில் உறுப்புகளினுடைய தோற்றங்கள் இருக்கு. பட் தடிமன் என்பது அந்த அளவுக்கு முக்கியம் அல்ல என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. சில பேர் வந்து தடிமனும் தேவையான்னு கேட்பாங்க, தடிமன் இல்லைன்னா பிரச்சனையான்னு கேட்பாங்க. தடிமன் என்பது அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை. Because அந்த உணர்வு நரம்புகளுக்கு நம்மளுக்கு உராய்வு தான் தேவைப்படும். அது வந்து ஆண்களினுடைய அந்த மர்ம உறுப்பினுடைய மொட்டுக்களே போதும் உராய்வுகளை ஏற்படுத்த, அந்த நுனியே போதும். அதுவே அந்த முதல் ரெண்டு இன்ச் வரைக்குமே உராய்வை ஏற்படுத்தும். ஸோ நீளத்தை வேணா சொல்லணும்னா ஓகே, பட் அந்த தடிமனை வந்து பெருசாக நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டாம். இந்த தடிமனும் நீளமும் சில நேரங்களில் இந்த இரத்த ஓட்டம் குறைவாக இருக்கிற காரணத்தினாலே கூட சின்னதான முறையில் தோற்றம் அளிக்கலாம். சரிங்களா? அதுக்கு சில எண்ணெய்களை மேற்பூச்சாக பயன்படுத்தி நீங்கள் வந்து கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை காணலாம், நல்ல ரிசல்ட்டை காணலாம். ஏன்னா ஒரு தளர்வா சோர்வா இருக்கக்கூடிய உறுப்புக்கு புத்துணர்ச்சியை கொடுத்து ஒரு எழுச்சியை கொடுக்கறதுக்கு சில எண்ணெய்கள் எல்லாமே இருக்குது. சித்தர்கள் இந்த எண்ணெய்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நிறைய மருத்துவ நூல்கள்லையும் இந்த எண்ணெய்கள் இருக்குது. அதில் it's best oil அப்படின்னா கருஞ்சீரக எண்ணெய் அப்படின்னு நான் இதை பற்றி நிறைய வீடியோக்களை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த கருஞ்சீரக எண்ணெய் வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். நீங்களே ப்ரிப்பேர் பண்ணணும்னா ஆலிவ் ஆயில் இருக்குல்ல, அதில் வந்து கருஞ்சீரகத்தை போட்டு ஒரு ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகத்தை இடித்து போட்டு நல்லா மிதமான சூட்டில் அந்த எண்ணெயில் அந்த விதைகள் எல் விதைகளுடைய எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கின வெட்டி ஃபில்டர் பண்ணி நீங்கள் அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாம். ஆற வச்சு வடிகட்டி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கருஞ்சீரக எண்ணெயை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு ஆண்கள் இரவு அவங்களுடைய உறுப்பில் அப்ளை பண்ணிவிட்டு மெல்லிய மசாஜ் ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில வாஷ் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இது ஒரு ரெகுலராக ஒரு பத்து நாள் செய்யுங்க. அடுத்த பத்து நாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. அடுத்த பத்து நாள் ரெண்டு நாள் விட்டு ஒரு நாள் செய்யுங்க. இப்படி வாரத்துக்கு ரெண்டு முறையோ அல்லது மூணு முறையோ வசதிக்கு ஏற்ப இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், செய்யலாம். இதன் மூலமாக நரம்புகளினுடைய தளர்வு நீங்கும், நரம்புகள் புத்துணர்ச்சி அடையும், இரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். உறுப்பு சின்னதாக இருந்தாலோ அல்லது தடிமன்ல ரொம்ப இதாக இருந்தால் சின்னதாக இருந்தாலோ கம்ப்ளீட்லி உங்களுக்கு க்யூர் ஆகி நல்ல வித நீளமும் தடிமனும் இயற்கையாக இருக்கிற அளவு இயற்கையானபடி உங்களுக்கு நிச்சயமாலும் கிடைக்குங்கிறதுல நோ டவுட்டு. சரிங்களா? இது உங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸாக இருக்கும். மற்றபடி வந்து ஆண்கள் வந்து இந்த தடிமனை இன்க்ரீஸ் பண்ணணும், நீளத்தை இன்க்ரீஸ் பண்ணணும், டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை அதிகப்படுத்துங்க. இப்போ டெஸ்டோஸ்ட்ரான்ங்கிறது ஆண்களுக்கு ஆண்மை அளிக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். சரிங்களா? இது வந்து குறையும் போது கூட சில நேரங்களில் ரத்த ஓட்டம்லாம் கம்மியாயிடும். ஸோ இதன் மூலமாக நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நீளத்துலேயும் பிரச்சனை வரலாம், தடிமன்லேயும் பிரச்சனை வரலாம். Because இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சடன் ஏஜுக்கு மேலே தான் வரும். ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே தான் இந்த பிரச்சனை வரும். டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் வந்து குறையிற ஏஜ் வந்து அபோவ் ஃபார்ட்டி, நாற்பது வயசுக்கு மேலே தான் அந்த கவுண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பட் இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக போயிடாது.
இருபது வயசுல இருக்க அந்த ஆக்டிவ்னஸ் நாற்பது வயசுல இருக்காது. Because testosterone level வந்து குறையுது. இது குறையாம நல்லா இருக்கணும்னா ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ். டெய்லி அரை மணி நேர அரை மணி நேரம் அல்லது நாற்பது நிமிட நடைப்பயிற்சி, கார்டியோன்னு சொல்லுவோம். மெல்லிய நடைப்பயிற்சி, ரொம்ப நீண்ட தூரம் மெதுவான நடைப்பயிற்சி ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சாப்பாடு. உணவுகளில் கட்டாயமாக முட்டை சேர்த்துக்கோங்க. ஆண்கள் கட்டாயமாக முட்டை சேர்த்து தினம் ரெண்டு முழு முட்டை சாப்பிடுங்க ஆண்கள். நிச்சயமாலும் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் வந்து அபரிவிதமாக இன்க்ரீஸ் ஆகிறத உங்களோட கண்கூடாக பார்க்க முடியும். சரிங்களா? தினம் நாற்பது நிமிடம் நடைப்பயிற்சி, தினம் ரெண்டு முட்டை. புதிதாக திருமணம் ஆகிறவங்களா இருந்தால் கூட இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மாதத்தில் கல்யாணம் ஆக போகுதுன்னா இந்த ஒரு மாதம் டெய்லி ஒரு நாற்பது நிமிஷம் நடங்க, டெய்லி ரெண்டு முட்டை சாப்பிடுங்க. இதை ரெகுலர் பண்ணிக்கோங்க, போதுமானதாக இருக்கும். அந்த கீரைகள் எடுத்துக்கலாம். பிரம்ம விருட்சம், பிரம்மதேவன் படைத்தல் தொழிலை செய்கிறவர் பிரம்மதேவன். அந்த படைத்தல் தொழிலை எளிமையாக்குற விஷயமா அந்த மலடை நீக்கிற சக்தி கொண்டது தான் அந்த பிரம்ம விருட்சம்னு சொல்கிற முருங்கை மரம். முருங்கைக்கீரையை தினம் சாப்பிடலாம். ஒரு கப், அதிகமாக சாப்பிடக்கூடாது, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் நஞ்சு. ஒரு கப் அளவுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். தினம் முருங்கைக்கீரையை தாராளமாக ஆண்கள் எடுத்துக்கிறது மூலமாகவும் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அதிகரிக்கும். உறுப்போட எழுச்சியும் நல்ல ஒரு நீளமும் தடிமனும் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். சரிங்களா? அண்டு பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து இதை பற்றியே திங்க் பண்ணாதீங்க. உறுப்பு சின்னதுங்கிற அந்த மைண்ட் செட்டுக்குள்ளேயே வராதிங்க. உறுப்பே இல்லைன்னாலும் உங்களால் திருப்திகரமாக இல்லறத்தில் ஈடுபட முடியும், அதுதான் உண்மை. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருங்க. சின்னது சின்னதுங்கிற மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா சரியான உணர்வுகள் வராது, எழுச்சியும் அடையாது. சரிங்களா? இந்த வீடியோவில் நிறைய தகவல்களை ரொம்ப வெளிப்படையாகவும் புரிகிற மாதிரியும் பார்த்தோம். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.